கத்திரி வெண்டை காலிப்பூவே, இது ஒரு குடும்ப கதை. காலை எழுந்தது முதல் என்ன சமையல் செய்வது என்ற கேள்விதான் மனசுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை. காலையில் சட்னி அரைக்க கூட தேங்காயும் பச்சை மிளகாயும் வாங்கி வந்தாதான் உண்டு. ஹாலில் பேப்பர் படித்து கொண்டிருந்த என் கணவரிடம் சென்று, என்னங்க வீட்டில் எந்த காய்கறியுமே இல்லை, கொஞ்சம் போய் வாங்கிட்டு வரீங்களா என்று கேட்டது தான் தாமதம். போம்மா, எனக்கு காய்கறியெல்லாம் பார்த்து வாங்க தெரியாது, நீயும் வர்றதுன்னா சொல்லு, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் என்றார். சரி, நான் சேலை மாற்றிட்டு வர்றதுக்குள்ளே நீங்களும் ரெடியாகுங்க என்று சொல்லிவிட்டு உடை மாற்றி வரச் சென்றேன். ஒரு வாரத்திற்கு முன்பு வரை காய்கறி வாங்க கடைக்கு சென்றதே இல்லை. எனக்கு திருமணமாகி வந்து 20 வருடங்களாக காலை 6:30 மணிக்கெல்லாம் கத்திரி வெண்டை கீரை காலிப்பூவேன்னு குரல் முன்னால் வர தலையில் வைத்த கூடையோடு ராஜம்மா பின்னால் வந்து விடுவாள். காலிஃப்ளவர் என்று சொல்ல வராததால் ஃப்ளவரை பூவாக்கி காலிப்பூவே என்று ராகத்தோடு காய்கறி விற்கும் ராஜம்மாவை எங்கள் பகுதியில் காலிப்பூ ராஜம்மா என்றுதான் கூப்பிடுவார்கள். அருகாமையில் உள்ள ரயில்வே குவார்டர்ஸிலும் ராஜம்மாவின் காலிப்பூ பிரபலமாகிவிட்டது. தேர்முட்டிக்கருகில் உள்ள பெரிய மார்க்கெட்டில் இருந்து காய்கறி வாங்கி வந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் எங்கள் பகுதியில் பச்சை பசேல் என்று காய்கறி கீரைகளை கொண்டு வருவதால் எங்களுக்கு சற்று தள்ளி இருக்கும் உழவர் சந்தைக்கு போகக்கூட சோம்பேறித்தனமாகிவிட்டது. முதல் நாளே சொல்லி அனுப்பிவிட்டால் அடுத்த நாளுக்கு தேவையான காய்கறிகளை கொண்டு வருவாள் ராஜம்மா. எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு தேவையானவற்றை எடுத்து வைத்துவிட்டு நான் கொடுக்கும் சூடான தேநீரை குடித்துவிட்டு வியாபாரத்திற்கு போவாள். திரும்பி வரும்போது எங்கள் வீட்டில் என்ன டிஃபனோ அதை சாப்பிட்டு விட்டு கிளம்பி பக்கத்தில் உள்ள ரயில்வே குவார்ட்டர்ஸுக்கு போயிடுவா. அப்படித்தான் போன வாரம் ஞாயிறு அன்று டிஃபன் சாப்பிடும்போது, தாயி நாளையிலேருந்து எனக்கு டீ போட்டு வைக்காத, இனிமே நான் காய்கறி விற்க வரமாட்டேன் என்றாள். ஏன் ராஜம்மா என்னாச்சி என்று நான் கேட்கவும் கண்கள் கலங்க, என் மவன் சென்னையில் வேலையில் இருக்கான், கூட வேலை செய்கிற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எங்களை வந்து பார்க்கறது கூட இல்லைன்னு முன்னமையே உங்ககிட்ட ஒரு தபா சொல்லியிருக்கேன்ல. போன வாரம் திடீர்னு என் மகன் வந்து என்னையும் அவங்க அப்பனையும் சென்னைக்கே வர சொல்லி கூப்பிட்டான் தாயி. அவருக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஒரு கையும் காலும் வராமல் கிடக்கிற இவருக்கு பட்டணத்துக்கு போனால் ஏதாச்சும் நல்லா வைத்தியமாக செய்யலாமேன்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் தாயி நாளைக்கு ராத்திரி வண்டிக்கு போகலாம்னு இருக்கேன், உனக்கு வேணுங்கிற காய்கறி எல்லாம் எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு கூடையில் இருந்த மிச்ச காய்கறிகளை எடுத்து வைத்துவிட்டு கண்ணீருடன் விடைபெற்று கொண்டு கிளம்பிவிட்டாள். நேற்று வரை அந்த காய்கறிகளை வைத்தே பொழுதை ஓட்டியாயிற்று. உடை மாற்றிக்கொண்டு கையில் பையும் பணமும் எடுத்துக்கொண்டு நான் வரந்தாவுக்கு வரவும் கத்திரி வெண்டை காலிப்பூவே என்று ராஜம்மாவின் குரல் கேட்கவும் சரியாக இருந்தது. காலையிலிருந்தே ராஜம்மாவை நினைத்து கொண்டிருந்ததால் ஏற்பட்ட பிரம்ம போல இருக்கு என்று நான் சந்தேகிக்க, இல்லை இல்லை உண்மைதான் என்பது போல தலையில் காய்கறி கூடையுடன் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் ராஜம்மா.
தாயி, ஒரு கை கொடுத்து கூட இறக்கு, இன்னைக்கு காலிப்பூ விலை ரொம்ப மலிவாக கிடைக்குது, நிறைய வாங்கிட்டேன், கூட கணக்குது என்றாள். கூடையை இறக்கி வைத்துவிட்டு ராஜம்மாவுக்கு தேநீர் தயாரிக்க உள்ளே சென்றேன். மனசுக்குள் அவளுடைய ரீஎன்ட்ரி பற்றிய நினைப்பே ஓடிக்கொண்டிருந்தது. சரி, அவளாகவே சொல்லட்டும் என்று தேநீர் கொடுத்துவிட்டு கூடை அருகே நான் அமர, வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்து பேசுகிறேன் தாயி என்று சொல்லி என் ஆர்வத்தை மேலும் கிளப்பிவிட்டு கொண்டு சென்றாள். சொன்னது போலவே திரும்பி வந்து தன் பட்டண பிரவேச கதையை சொன்னாள். உங்கள்கிட்ட சொல்லிட்டு போன அன்னைக்கு ராவே நானும் என் வீட்டுக்காரும் என் மவனோட கிளம்பணும் தாயி. ரயில் கிளம்புற வரைக்கும் எதுவும் பேசாமல் இருந்த பைய அதுக்கப்புறமா எங்ககிட்ட ஏகப்பட்ட கண்டிஷனாக பேசுகிறான் பார்த்துக்கோ. அவங்க அப்பங்கிட்ட எதுவுமே பேசலை, எல்லாம் என்கிட்ட தான் பேசினான். இதை பாருமா, என் பொண்டாட்டி இப்போ முழுகாமல் இருக்கா. டாக்டருங்க அவளுக்கு 3 மாதம் முடிகிற வரைக்கும் பெட்டில் இருந்து இறங்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டில் இருந்து யாரும் உதவிக்கு வரமாட்டாங்களாம். அதனால தான் உன்னை கூட்டிக்கிட்டு போகிறேன்னு சொன்னதை கேட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துச்சு பாரு ஆத்திரம். ஏண்டா அவங்க பெத்த பிள்ளைக்கு கூட வந்து உதவ மாட்டாங்களாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் சொல்கிறான், அவங்க வேற சாதிக்காரங்க, அவங்க மக என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் இன்னும் மக மேலே கோபத்தில் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் அவங்களாம் பணக்காரவங்க அப்படின்னு சொல்லவும் எங்கள் ஆளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆத்திரம் அதிகமாயிடுச்சுமா. ஏன் காதலிக்கும் போது இந்த ஜாதி மதம் ஏழை பணக்காரன் வித்தியாசமெல்லாம் உங்கள் அறிவுக்கும் கண்ணுக்கும் எட்டலையாக்கும் அப்படின்னு சத்தம் போட பதிலுக்கு இவனும் எகர்றான். இதா பாருமா, எங்கள் அப்பா கரண்ட் ஆஃபீஸில் வேலைக்கு இருந்தார். கம்பத்தில் ஏறி வேலை செய்யும்போது சாக்கடிச்சு கீழே விழுந்ததில் மண்டையில் அடிபட்டு நரம்பு பாதிச்சு ஒரு கையும் காலும் வரல. அதனால் வேறு வேலைக்கு போகாமல் ஊரில் பெரிய மளிகை கடை வச்சு எங்கள் அம்மா அப்பா 2 பேரும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு ஹரிச்சந்திரன் வாரிசு கணக்கா நான் தெரு தெருவாக குவி காய்கறி விற்கிறவ, என் புருஷன் பஜாரில் கூலி வேலைக்காரன், குடிபோதையில் கீழே விழுந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வைக்காத. அப்புறம் அவன் என்ன கால் தூசிக்கு கூட மதிக்க மாட்டான். அத்தோட இவருக்கு வைத்தியமும் அம்பேல் தான் அப்படின்னு மிரட்டலாக சொல்கிறான். அவங்ககிட்ட நான் ஏதும் பேசாமல் தூங்குற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டேன். விடிய காலையில் ரயிலை விட்டு இறங்கி வாடகை காரில் வீட்டுக்கு போகிற வழியிலேயும் சொன்னதையே சொல்லி எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே வரான். சரிடா, உன் பொண்டாட்டிக்கிட்ட நாங்கள் வாயே திறக்கலை போதுமா அப்படின்னு சொல்லி போட்டு நான் அமைதியாயிட்டேன். இவர் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே வராரு. நான் வேடிக்கை பார்க்குற மாதிரி ஜன்னலுக்கு பக்கமாக மூஞ்ச திருப்பி உக்காந்துக்கிட்டேன். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தோம். என் மருமவ மவராசி வந்து கதவை திறந்தா ஆசையாக எங்கள் கூட 2 வார்த்தை பேசுவான்னு பார்த்தா வாங்கன்னு கூட சொல்லலை. என் மூஞ்சியவே 2 நிமிஷம் உத்து பார்த்தவ ஏதோ யோசனையாக உள்ளே போனவ தான் வெளியே வரவே இல்லை. எனக்கும் அந்த பிள்ளைய எங்கேயோ பார்த்த மாதிரியே தோணுது. ஆனால் எங்கன்னு நினைப்பே வரல. என் மவனே அடிப்படைக்கு போய் காப்பியை கலந்து எங்களுக்கும் கொடுத்து பொண்டாட்டிக்கும் கொண்டு போய் கொடுத்தான். காப்பியை குடித்த பிறகு, என்னடா தம்பி சமைக்கட்டும், கொஞ்சம் சாமான் அடுப்பு இருக்கு மேடமெல்லாம் காமிச்சு கொடுன்னு கேட்டேன். அதுக்கு அவன், அம்மா மளிகை சாமான் அரிசி பருப்பு எல்லாம் இருக்குது, காய்கறி வாங்கிட்டு வந்த அப்புறம் சமையல் ஆரம்பி, என்ன காய்கறி வாங்கிட்டு வர்றதுன்னு கேட்டுக்கினே வந்தான்.
நானும் குளிக்க துணி எடுத்து வச்சுக்கிட்டே, தம்பி இப்போ காலிப்பூ சீசனு, நல்ல பூவாக பார்த்து வாங்கிக்கிட்டு வா, உனக்கு சப்பாத்தியும் காலிப்பூ குருமானா பிடிக்குமே, வாய்க்கு ருசியாக செஞ்சு தரேன்னு சொல்லிக்கிட்டே திரும்புகிறேன். இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு ஆவேசமாக வந்தா பத்திரகாளி மாதிரி நிற்கிறா என் மருமவ. இவ எப்போ பெட்ரூம்ல இருந்து இங்கே வந்தான்னு யோசிக்கிறதுக்குள்ள, நீ காய்கறி விற்கிற காலிப்பூ ராஜம்மா தானே அப்படின்னு கேட்டா பாரு என்னை பார்த்து ஒரு கேள்வி. எனக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போச்சு. ஏன் பதிலை எதிர்பார்க்காமையே காலையில் பார்த்த உடனே நினச்சேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ நீ காலி பூவுன்னு சொன்னதைய கேட்டதுமே என் சந்தேகம் உறுதியாயிடுச்சு. என் பையனை பார்த்து, என்னவோ பெரிய மளிகை கடை ஓனர்னு பெருமை அடிச்சுக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நாளில் சூப்பர் மார்க்கெட் லெவலுக்கு எங்கள் கடையை டெவலப் பண்ணிடுவோன்னு பீத்திக்கிட்டேன். கேவலம், தெரு தெருவாக கூவி காய்கறி விற்கிறவன் மவனா நீ? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா தான் காய்கறி கொண்டு வர்றாங்கன்ற விஷயம் உனக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ரயில்வே குவார்ட்டர்ஸ் ராமசாமி வீட்டுக்கு ரெகுலராக காய்கறி கொண்டு வர்ற உங்கள் அம்மாவுக்கு இதுக்கு மேலே விவரம் சொல்ல தேவையில்லைன்னு அவ சொன்னதுக்கு அப்புறம்தாம்மா என் புத்திக்கு உரைச்சிது. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு எனக்கும் தோணுச்சில்ல. ஸ்கூல் பொண்ணா யூனிஃபார்மில் பார்த்ததுக்கு இப்போ முடியை வெட்டி விட்டுக்குன்னு நைட்டு கவுனில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு காலேஜ் படிக்க வெளியூருக்கு போயிடுச்சு. படித்து முடித்து சென்னைக்கு வேலைக்கு வந்த அப்புறம்தான் இவனை பார்த்து பழகியிருக்கா. என் மாமா ஆளு கொஞ்சம் செவப்பா ஒசரமா பார்க்க அழகாக இருக்கும், காதலிக்க ஆரம்பிச்சிருக்கா. இவன் ஆரம்பத்தில் தயங்கினாலும் 1000 பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணுறதுல தப்பு இல்லைங்கிறம்போது நாம் ரெண்டே ரெண்டு பொய் தானே சொல்ல போகிறோம்னு நினச்சிருப்பான் போல. சரியான சுயநலக்காரன். வேற சாதிங்கிறதுனால வீட்டுக்கு சொல்லாமல் பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு சொல்ல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே கோபமான கோபமாக, எங்களுக்கு இப்படி ஒரு பொண்ணே பிறக்கலைன்னு நாங்கள் நினச்சிக்கிறோம், இனிமேல் எங்கள் மூஞ்சியில் கூட முழிக்காதேன்னுட்டாங்களாம். அவங்க யார் தெரியுமா தாயி? நான் கூட உன்கிட்ட சொல்லலை, ரயில்வே குவார்ட்டர்ஸில் ஒரு அம்மா ஒன்ன மாதிரியே தங்கமானவங்கன்னு. அவங்க வீட்டுக்காரருக்கு கூட போன மாதம் வேலை மாற்றலாகி திருச்சிக்கு போயிட்டாங்க. எனக்கு கூட புது புடவை கொடுத்தாங்கன்னு உன்கிட்ட காமிச்சேனே என்று ஞாபகப்படுத்தும். அட ஆமாம் ராஜம்மா, அவங்க கூட இப்பெல்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்க, முன்ன மாதிரி சிரித்து பேசுறதில்லைன்னு சொன்னியே என்று என் பங்குக்கு நானும் நினைவுபடுத்தி கொள்ள, அவங்களே தாம்மா, அவங்களுக்கு அவங்க சாதியும் மகளும் வசதி, அதனால் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. அதுக்கு என் மவனும் ஒரு காரணம்னு தெரியாம அந்த அம்மாவுக்கு நானே எத்தனை தபா ஆறுதல் சொல்லியிருப்பேன் தெரியுமா? எல்லாம் விதிதான் என்றாள். சரி, அப்புறம் என்னாச்சு என்று நான் கேட்க, அப்புறம் என்ன தாயி, கையில் சூளம் இல்லாத குறையா காளியாத்தா மாதிரி ஆவேசம் பிடிச்சி ஆடுனா.
குழந்த பிறந்ததும் அவங்க வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் காட்டுனா அவங்க அப்பா அம்மா மனசு மாறும்னு நினச்சாலாம். ஆனால் இப்படி அந்தஸ்தே இல்லாத போயும் போயும் தெரு தெருவா கூவி கூவி காய்கறி விற்கிற குடும்பத்தோட எங்கள் அப்பா சம்பந்திங்கிறத என்னால் சகிச்சிக்கவே முடியல. எனக்கு இப்படியா வந்து புகுந்த வீடு வாய்க்கணும்னு எங்கள் தொழிலை ரொம்ப கேவலமாக பேசுகிறத கேட்டதும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் வந்துச்சு பாரு கோவம். நாங்கள் யாரையும் ஏமாத்தலை, பொய் சொல்லலை. எங்கள் மனசுக்கு நேர்மையாக காய்கறி வியாபாரம் செஞ்சு எங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். நாங்கள் ஒன்றும் உங்கள் கையை எதிர்பார்க்கல. நீங்கள் தான் எங்ககிட்ட உதவி கேட்டு வந்தீங்கிறத மனசில் வச்சுக்க. உங்கள் அப்பா பெரிய ஆபீஸராக இருந்தால் நீயும் அதே மாதிரி ஆபீசர் வீட்டு பையனாக பார்த்து காதலிச்சிருக்கணும். இப்போ கல்யாணம் முடிஞ்சு முழுகாமல் வேற இருக்க. இப்படி கோவப்படுறது வயிற்று பிள்ளைக்கு ஆகாது தெரியுமா? பேர குழந்த முகத்தை பார்த்தா உன்னை பெற்றவங்க மனசு மாதிரி உன்னை ஏற்றுக்குவாங்க. தப்பு உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தான் அப்படின்னு இவர் சொல்ல, பொய்யும் புரட்டும் பண்ணி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்கள் மகனையே நான் வெறுக்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்கள் மகனோட வாரிசை மட்டும் பெற்று தருவேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அப்பாவை பெற்ற தாத்தா பாட்டி இவங்க தான்னு உங்களை போய் என் குழந்தைகிட்ட நான் எப்படி அறிமுகப்படுத்த முடியும்? என்னை சேர்ந்தவங்க என் உறவுக்காரங்க என்னை எப்படி மதிப்பாங்க? எனக்கு இப்படி ஒரு மன உளைச்சலை தந்த உங்கள் மகனுக்கு நான் கொடுக்க போகிற தண்டனை என்ன தெரியுமா? சீக்கிரமாக விவாகரத்துக்கு தயாராக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டா. நானும் என் மவனும் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அவள் கதவை திறக்கவே இல்லை. நாங்கள் அங்கே இருந்தால் அவள் கோபம் அதிகமாகுன்னு கிளம்பி நம்ம ஊருக்கே நாங்கள் வந்துட்டோம். அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்னு மனசு அடிச்சுக்கிது கடந்து. அவனும் பேசலை, நாங்களும் ஃபோன் பண்ணி என்னான்னு கேட்கல. சரி நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம்னு இன்றைக்கி வியாபாரத்துக்கு வந்துட்டேன் தாயி. உண்மை எப்படியும் ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வந்து தானே ஆகணும். ஆண்டவன் போட்ட கணக்கு என்றைக்கும் தப்பாகாது. என் மவனாவே இருந்தாலும் சுயநலத்துக்காக அந்த பொண்ணை காதலிச்சு பெற்றவங்க மனசை நோகடிச்சதுக்கு தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அவங்க காதல் மேலே அவங்களுக்கே ஒரு மதிப்போ மரியாதையோ இல்லையே. என்ன காதலோ என்ன கத்திரிக்காயோ எனக்கு ஒன்றும் புரியல தாயி. சரி தாயி, ரொம்ப நாளி ஆயிடுச்சு, நான் வரட்டுமா என்று கூறி கூடையை தலையில் வைத்து கொண்டு கிளம்பினாள் ராஜம்மா. கத்திரி வெண்டை காலிப்பூவே என்று அவள் குரல் கொஞ்சம் கொஞ்சமாக என் காதுகளிலிருந்து தேய்ந்து மறைந்தது.